Hi friends, welcome to Makisa Vlogs. Makisa Vlogsக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது அன்னதானம் கோயிலில் அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம். இங்கே தான் எல்லோரும் மட்டன் சாப்பாடு எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கறி சாப்பாடெலாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இது என் மக மருமகங்க ரெண்டு பேர் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது என் மருமக, இது என் மருமக பவினாஸ்ரீ, இது என் மருமக, இது நிகிதா குட்டீஸ், இது இசானா என் மக, இது என் பையன். இவங்க எல்லோரும் பிரியாணி கூட்டாக வந்து சாப்பிட்டு இருக்காங்க. இப்போ தேங்காய் வளம் வரி தேங்காய் பகிர்றாங்க. வரி தேங்காய் வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து எல்லோரும் வரி பகிர்ந்து கொடுப்பாங்க. இதில் தேங்காய் வளம். இது எங்கள் அண்ணன் கருப்பசாமி அவர்கள் இப்பொழுது வரி தேங்காய் வாங்கிட்டு வீட்டுக்கு செல்கிறார். இது எங்கள் மாமா வரி. இது வந்து பூசாரி அவர்கள் வரியேடு எல்லாம் லிஸ்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. முடிஞ்சுச்சு.